ஏசி இல்லப்பா, எவ்வளோ தான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் வாய்க்கு ருசியாக சாப்பாடு ருசிக்கிறதுக்கு இல்லை. எந்த செய்தோ தெரியா, 3 நாளாக இப்போ ஒழுங்கான சாப்பாடு ஒன்று பௌத்துக்கு போகுது இல்லை, பசியும் கூட எந்த செய்ததுன்னு சொல்லி விளங்குது. எந்தேண்டா எந்தேண்டா இது அங்களையும் இங்களையும் தலையை சொரிஞ்சு சொரிஞ்சு தனியாக பேசி பேசி நான் அவங்க ஒன்றும் எல்லா இடத்துல தேடி ஒசக்க போய் தேடின, பின்னுக்கு போய் தேடின, ஆட்டுப்பட்டியில் தேடின, ஒரு இடத்துல இல்லை. நீ காமரையில் போது தலையை சொரிஞ்சு சொரிஞ்சு தனியாக பேசி பேசி அங்களுக்கு மில்லுங்க தெரிஞ்சு தெரிஞ்சு பைத்தியக்காரம்மா எந்த நடதி? இல்லை மச்சான், இல்லை மச்சான், 2-3 நாளாக ஒழுங்கான ஒரு சாப்பாடு ஒன்று தின்னு கொள்ளையில வேடா, பேசவே இல்லைடா, தின்னு தின்னு ஒன்றுலேயுமே ருசி இல்லைடா. நீ புழு மருந்து குடி. இப்போ சிரிசியில் தான் புழு மருந்து குடிக்கணும்னு சொல்லி இல்லை, இப்போ பெரியாக்களுக்கும் புழு மருந்து குடிக்கணும். வவுத்துல புழு இருந்தால் ஒரு ருசியும் விளங்கு இல்லையா? அது தின்னத்துக்கு மேலே பசி வாரம் இல்லையா? புழு மருந்தை குடிச்சு பாரு. புழு மருந்து குடிச்சு அறிவார் இல்லடா, அதுக்கு புழு மருந்து குடிச்சு அறிவார் இல்ல. வாய்க்கு ருசி விளங்காத்துக்கு இப்படி நீ பல்ல தீட்டுக்கொள்ள நல்லா ப்ரஷ்ஷை போட்டு நாக்க தீட்டு, நாக்கு லீக்கி அந்த கெட்டிப்பட்டதெல்லாம் போகணும். சும்மா பல்ல மட்டும் மோசக்கால தீட்டிக்கொண்டு வந்து சரி வரல, நல்லா ஒழுங்கா நாக்க தீட்டு, அப்போ தான் சாப்பாட்டோட ருசி எல்லாம் விளங்கு, டேஸ்ட் எல்லாம் விளங்கு. நீ பைத்தியம் பேசியாடா, பல்ல தீட்டு நாக்க தீட்டாம வேதி கடை, நாக்க நல்லா ப்ரெஷ்ஷை போட்டு தீட்டி சத்தி வர காட்டின்னு தீட்டு நாங்க. அப்போ எந்த ருசி விலங்குல ஒரு கடையில உப்பு இல்லை, பருப்புல உப்பு இல்லை, சோறுல உப்பு இல்லை, கறியில உப்பு இல்லை, இறைச்சி மீன் ஒன்றுலையுமே உப்பு ருசி ஒன்று இல்லைடா. பேசி வேலை இல்லை, உப்பு ருசி இல்லை. இனி உடம்புக்கு நல்லா சமையல் வேலை இல்லை தெரியுமே. எந்த சமையல் வேலை தெரியுமா உடம்புக்கு? உமக்கு நல்லா சமையல் வேலை இல்லை தெரியும், அதுக்கு மிஸ்டேக் இல்லை. உமக்கு நல்லா சமையல் வேலை இல்லை தெரியும். அப்போ எந்த வாப்பா உப்பு கொண்டாந்து கொடுக்கல, உப்பு பேக்கெட் ஒன்று 400 ரூபாவாம். அப்படி 400 ரூபா கீண்டாலும் 10-15 கடைக்கு ஏறி இறங்கணும் உப்பு தேடி தேடி. உப்பு இல்லைன்னு சொல்லி இப்போ கறியலுக்கு உப்பு போடாம ஆக்க சொல்லி பேசி வேலைடா 400 ரூபா. ஐயோ ஐயோ, எந்த சொல்லி நீ சத்தம் இல்லாமல் ஈக்கியார் அவரு கள்ளப்பூனமாக ஈக்கியார். ஒன்று பேசியோம் இல்லை, 400 ரூபா விலை கூட்டினதுக்கு ஏசியோம் இல்லை, கொண்டாந்து தாரோம் இல்லை. <laughs> இப்போதான் விலகின, இப்போதான் விலகின. <laughs> Right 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 right. அவன் உங்களோட வாப்பாட்ட இப்படி கேளு நீ எந்த கேட்க உப்பு இல்லை, அரிசி இல்லை, மாவு இல்லை, ஒன்றும் இல்லை, இப்போ நல்லமா நல்லமான்னு கேளு. நல்லமா நல்லவா நல்லவா. பாப்பா வாசல்ல நிற்கியாரு, நான் போய்த்து கேட்டு பேசிட்டு வாரேனா.
உப்பு திண்டா தண்ணி குடி, தப்பு செஞ்சா தரையிலடி, பரபரையா எங்க கொள்கையடா.
அங்கிள் அங்கிள், இந்த உப்பு பிரச்சனை ஒன்று எத்தையோ நாட்டில் போகுதுனா மானும் அங்கே உங்களோட மானும் மூக்கால முணங்கி முணங்கி ஈக்கியாரு, காமரே உள்ள போகுது கொண்டு சாப்பாடு ருசி இல்லை, ஒன்றுல உப்பு இல்லை, நீங்களும் உப்பு கொண்டாந்து தாரல்லேன்னு சொல்லி எது நடந்த ஓட் போட்டே நீங்கள் இப்போ எத்த செல்லுங்க.
உப்பு பிரச்சனை, உப்பு பிரச்சனை என்று சொல்ல எப்படியே மகன், அது வந்து அரசாங்கத்துக்கு ஏசி வேலை இல்லை, அது எங்கிட்ட தவறு.
அரசாங்கத்துக்கு ஏசி வேலை இல்லையா? அப்போ
எப்படியே இப்போ தொண்டை கொஞ்சம் இருகையில் உப்பு தண்ணியை போட்டு வாயை சொல்லி துப்பு, அதுக்கு உப்பை யூஸ் பண்ணுற. அப்போ கால் பழுதாயினாக்க உப்பு தண்ணியை போட்டு கழுவு, அதுக்கு பிறகு இதாக்குற. அப்புறம் கால் நோவு வந்தாக்கா உப்பு கட்டி வச்சு ஒத்துற. அப்போ அந்த ஆட்டுகளுக்கு புண்ணாக்கு போடுறதுக்குள்ள அதுக்கும் உப்பு கட்டி கொஞ்சத்தை போடு. அந்த மாதிரி உப்புகளை வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆக்குறேன். அதில் வேஸ்ட் ஆக்காமல் சாப்பாட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன்னா இந்த பொதுமக்களுக்கு போதும். இதில் வேஸ்ட் பண்ண சுட்டின்னு தான் இந்த உப்பு கொஞ்சம் தட்டுப்பாடு.
சரி, சரி. இப்போ அரிசி இல்லா போன சீசனில் எந்த சென்ன அந்த மயில்கள் எல்லாம் தின்னாம், அப்போ சோறாக்கி ஆக்கி மிருகத்துகளுக்கும் கொடுக்காம அதுக்கு தான் மனுஷருக்கு வந்து இந்த அரிசி தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சரி. அப்போ தேங்காய் இல்லா போக்கல எந்த சென்ன குரங்குகள் பத்தியோ பிச்சு இதாக்குற அப்படி இப்படி சொல்லி குரங்குட மேலே பழிய போட்டோம். கரண்ட் இல்லா போகிற சீசன்லேயும் குரங்குட மேலே தான் பழிய போட்டோம். இப்போ உப்பு இல்லா போகிற சீசனில் நாங்கள் தான் அதுக்கு பழியே. வாய் கழுவுவதும், போத்த கழுவுவதும், மிருகத்துக்கு போட்டு கொடுக்குறதும், அதுகள் தான் பழியனா.
சரி, சரி, இப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் ஒன்று ஈக்கேடா.
சொல்யூஷன் உண்டா? அது எப்படி அங்கிள்?
இப்போ கடலோரத்துக்கு போகிற பெரிய பக்கெட் ஒன்று எடுத்துக்கும் போயிட்டு உப்பு தண்ணியை எடுத்து நிரப்பி அதை மூடி கொண்டாந்து ஃப்ரீசரில் வச்சு கல்லாக்கு. கல்லாக்கி அதை துண்டு துண்டாக உடைச்சி சாப்பாட்டுக்கு போட்டு அது உப்பு பிரச்சனைக்கு சோல் இது ஒன்று ஈக்கி, தீர்வு ஒன்று ஈக்கி.
இப்போ அது சொல்லிட்டு நாங்கள் கடல் தண்ணி எடுத்து ஃப்ரீசரில் வச்சு கல்லாக்கி உடைச்சு உடைச்சிதாக்கவே. சரி, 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 சரி.
போடா, போகிறதுக்கு என்ன வாயை கிளப்பி கொள்ளாம வந்து.
These nuts, these nuts, these nuts,